இறையேசு எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர குருக்களே, அருட்சகோதரிகளே, குரு மாணவர்களே, முகாமுக்கு வந்திருக்கிற அன்பு மாணவ செல்வங்களே, இந்த அருமையான மாலை வேளையிலே பல ஆண்டுகள் ஆண்டவருடைய பணியை நிறைவாக செய்து 50 ஆண்டுகளாக இறைவனின் பாதத்தில் அவர் வகுத்த திட்டத்தில் நடந்து இறைவன் தனக்கென்று குறித்த பணிகளை நிறைவாக செய்து முன்னுரையில் நாம் கேட்டது போல நம் அனைவருக்கும் முன்னோடியாகவும் நம் முன்னாடி அமர்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய மூத்த குரு ஜார்ஜ் கூட்டினார் அவர்களை மனமார்ந்து வாழ்த்துகிறோம். முன்னுரையில் நாம் கேட்டது போல அவர் வாழ்ந்த குடும்பம் விசுவாசம் நிறைந்த குடும்பமாக இருந்ததை நாம் உணர முடிந்தது. திருவிவிலியத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது ஏசாயா 43:1 கூறுகிறது, அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன் பெயரைச் சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்கு உரியவன். யோவான் 15:16 கூறுகிறது, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று. கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9வது இறைவசனம் கூறுகிறது, நன்மை செய்வதில் மனம் தளராம் இருப்போமாக, இறைவாக்கு உரைப்பதிலும் நன்மை செய்வதிலும் 50 ஆண்டுகளை கழித்து 51வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற நம்முடைய அருட்தந்தை அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது 7 சிறப்பான குணங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய அருளை நிறைவாக பெற்றிருக்கிற இவர் முன்னுரையிலே நாம் கேட்டது போல நல்ல சிறந்த ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். பள்ளிகளிலும் குரு மடங்களிலும் அவர் சிறப்பான ஆசிரியராக திகழ்ந்து கொண்டிருப்பதினாலே பல குருக்களை உருவாக்கிய ஆசிரியராக நம் முன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
இயற்கை மீதும் தாவரங்கள் மீதும் அதிக பற்றை கொண்டவர் என்பதை தன் வாழ்க்கையின் மூலமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு சிறந்த உதாரணம் நம் கண்முன்னே இருக்கின்ற இந்த அருமையான பூத்தோட்டம். அதிபர் தந்தை அலெக்சாண்டர் கூறியது போல அவர் ஒரு கடின உழைப்பாளி, நல்ல சிந்தனை பெற்று நல்ல சிந்தனையை கொடுக்கின்ற ஞானி. மற்றவர்களின் திறமைகளை கண்டு அத்திறமைகளை வளர்த்தெடுக்கின்ற ஊக்கமுடையவராக இருந்ததினாலே பல இளைய குருக்கள் நம்முடைய மறைமாநிலத்தில் சிறப்பான பணிகளை செய்யக்கூடிய துடிப்புடைய இளம் குருக்களை உருவாக்கிய வல்லமை படைத்தவர். மற்றவர்கள் வளர்வதிலே மகிழ்ச்சி காண்பவர். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களை வழிநடத்துகின்ற பாங்கை பெற்றவர். இவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது இந்த குணங்கள் எல்லாம் தூய ஆவினுடைய கொடைகளாகிய அந்த ஞானம் நிறைந்த சொல்வளத்தையும் அறிவு செறிந்த சொல்வளத்தையும் நம்பிக்கையையும் மாணவர்கள் வருகின்ற பின்னணியிலிருந்து அவர்களுக்கு இருக்கிற குறைகளை கண்டு நிறைவை ஆக்குகின்ற அந்த பிணி தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலையும் இவர் தன்னகத்தே கொண்டிருக்கிறார். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வரை உள்ள வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது இந்த கொடைகளை. அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் நன்றாக திறமையாக கடையை வளர்த்து சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் திடீரென்று அவர் வைத்திருந்த பொருட்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாகிவிட்டது. அமெரிக்காவில் இருந்த மக்கள் எல்லாம் இவர் மறுநாள் என்ன செய்ய போகிறார் என்று விழிப்போடு காத்து கொண்டிருந்தார்கள். வழக்கம் போல அந்த கடையினுடைய முதலாளி வந்தார், கடையை துறந்தார். கடையை துறந்துவிட்டு எழுது பலகை ஒன்றை எழுதி இவ்வாறு வைத்திருந்தார்.
என் கடை எரிந்து விட்டது, கடையில் இருக்கின்ற எல்லா பொருட்களும் எரிந்து விட்டது, ஆனால் என்னை இந்த அளவிற்கு வளர்த்தெடுத்த என்னுடைய கடவுள் மீது இருக்கிற என் நம்பிக்கை ஒருபோதும் எரிந்து விடவில்லை என்று எழுதினார். நாட்கள் கடந்தது. ஒன்றுமே இல்லாத அந்த மனிதனுடைய இடத்திலே கடவுள் மீது இருந்த நம்பிக்கையின் காரணமாக இழந்ததையெல்லாம் திரும்பி அவர் சரி செய்து ஒரே ஒரு வருடத்தில் முந்தைய வாழ்க்கையை விட பிந்தைய வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொண்டார் என்று அந்த சுயசரிதை சொல்லுகிறது. என் அன்புக்குரிய குருக்களே, அருட்சகோதரிகளே, குரு மாணவர்களே, முகாமுக்கு வந்திருக்கிற மாணவர்களே, அருட்தந்தையுடைய வாழ்க்கையை நாம் சற்று உள்நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் கூட பல வகையான நன்மைகள் நடந்திருக்கும், இன்னல்கள் வந்திருக்கும், இடையூறுகள் வந்திருக்கும், தளர்வுகள் வந்திருக்கும். ஆனால் அவர் இயேசு கிறிஸ்துவை முன்வைத்து நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்பதை உணர்ந்து கடந்து வந்த பாதைகளில் எல்லாம் கடவுளை முன்வைத்து வாழ்ந்ததினால் இன்று சமுதாயத்திலும் நமக்கும் ஒரு எடுத்துக்காட்டான தந்தையாக MSFS குருவாக நம்முடைய மறை மாநிலத்தில் இருக்கிறார். எனவே இன்று அவருக்காக விழா எடுத்து அவருக்காக ஜெபிக்க வந்திருக்கிற நாம் அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற இருந்த எல்லோரையும் நினைத்து அவர்களுக்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு இருக்கிற ஒரே ஒருத்தர் தான் கேரளாவிலிருந்து. ஆனால் என்றாலும் அந்த ஒன்று சிறப்பானதாக நமக்கு இருக்கிறது. அதற்கு முன்பு இதே இடத்திலே அருட்தந்தை பீட்டர் அவர்கள் இருந்தார். சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து நமக்கு முன்னோடியாக இருந்து சென்றவர். ஏன் நம்மோடு உட்கார்ந்திருக்கிறார் ஃபாதர் ஹென்றி, அவர் நமக்கு எடுத்துக்காட்டாக பல வகையில் இருக்கிறார். அருட்தந்தை கூட்டினால் கற்றுக் கொடுத்த மாணவர் தான் ஃபாதர் ஹென்றி. எனவே அவர்கள் அவரிடத்திலும் எடுத்துக்கொண்ட அந்த நல்ல பங்கை நமக்கு கொடுத்திருக்கிறார். குறிப்பாக நாங்கள் படிக்கும் பொழுதெல்லாம் கூட்டினால் கிட்ட நாங்கள் படிக்கல, ஃபாதர் கிட்ட, ஃபாதர் ஹென்றி கிட்ட நாங்கள் படிச்சிருக்கோம். இந்த இடத்திலே நாங்கள் குரு மாணவர்களை படிக்கும் பொழுது அவர் கற்றுக் கொடுத்த அந்த ஆங்கிலம், அவர் கொடுத்த அந்த பெனடிக்ஸ் எல்லாம் இன்று எங்களை வளர்த்தெடுத்திருக்கிறது என்றால் அவருக்கெல்லாம் ஆசிரியர் இங்கே அமர்ந்திருக்கிறார். இதையெல்லாம் உற்று பார்க்கும் பொழுது கடவுள் நமக்கென்று ஒரு திட்டத்தை வகுத்து அருட்தந்தை மூலமாக நல்ல பணிகளை செய்திருக்கிறார். எனவே கண்களை மூடி இந்த வேளையில ஆண்டவர் முன் அவரையே நாம் ஒப்புக் கொடுப்போம். Lord Jesus, we thank you for the wonderful gift of Father Kutinal to our congregation and to the province.
Lord, as we thank for this person, we also implore your grace upon him. And as we have heard in the first reading, that you chose the disciples, and as you left this world, you gave them authority, you gave them power, and they were able to heal the person who was sick just by your name. Yes, Lord, in your name we are called. In your name, Father Kutinal was called. I'm sure you have been working through him, and many vocations have been given to our congregation, especially to our province. And in the gospel we heard how they understood in the breaking of the bread your presence. Yes, Lord, you opened their eyes. Today, we open our eyes and see the goodness that you have been given to Father Kutinal. And he has been a great source of energy for all of us. நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இனி வருகிற நாட்களிலே அவர் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் அன்பான கரம் இருக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இயேசுவே, உமக்காக உழைக்கின்ற அவருக்கு நல்ல உடல் உள்ள ஆன்மீக சுகத்தையும் நலத்தையும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இவரை கொடுத்த இவருடைய பெற்றோர்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். அவர்களை நின் வான் வீட்டில் சேர்க்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உமது அருளையும் ஆசிரியம் கொடுத்தருளும். வாழ்கின்றவர்கள் நல்ல முறையில் வாழ தூய ஆவியின் கொடைகளையும் வரங்களையும் கொடுத்தருளும். இறந்தவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும். எங்கள் அனைவரையும் ஆசீர்வதி. இந்த நேரத்தில் இந்த குரு மடத்தில் இருக்கிற அதிபர் தந்தை, அவரோடு பணிபுரிகிற அனைத்து தந்தையர்கள், குரு மாணவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும். அவர் எடுக்கிற முயற்சிகளிலே உன் அன்பான கரம் இருந்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமென்.